இந்த வியட்நாம் திருநாட்டில் விமர்சையாக ஆரம்பமாகிறது உலக தமிழர் மாநாடு.
உலக தமிழ் சொந்தங்களே, open talk Tamil YouTube சேனலில் நாம் பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ வியட்நாம் நாட்டில் டனாங் நகரில் நடைபெற்ற உலகத் தமிழர் மாநாடு. அந்த மாநாட்டுக்கு தாங்க நாமளும் இப்போ போய்கிட்டு இருக்கோம். வாங்க, நம்மளும் உலகத் தமிழர் மாநாட்டை பார்க்கலாம். இந்த மாநாட்டில் நடைபெற்ற ஒவ்வொரு நிகழ்வும் நம்மளால் முடிந்த அளவு பதிவு செஞ்சுருக்கோம். அந்த பதிவை இன்று முதல் ஒவ்வொரு நாளும் வீடியோ தொகுப்பாக நாங்கள் பதிவிட உள்ளோம். உங்கள் தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க, வியட்நாமில் நடைபெற்ற உலகத் தமிழர் மாநாட்டினுடைய நிகழ்வின் தொகுப்பினை பார்ப்போம்.
இன்னும் சிறிது நேரத்தில் உலகத் தமிழர் மாநாடு துவங்க இருக்கிறது. அரங்கத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அரங்கத்திற்குள் வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் வியட்நாம் உலகத் தமிழர் மாநாடு நிகழ்வு துவங்க இருக்கிறது. அரங்கத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய அனைவரும் அரங்கத்திற்குள் வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மரபுக்கும் கலைக்கும் கலாசாரத்திற்கும் படைப்புக்கும் பாரம்பரியத்திற்கும் மதிப்பளிக்கும் தமிழர்களுக்கு வணக்கம். இப்போது வியட்நாம் நேரம் காலை 10:53. பல நாடுகளிலிருந்து இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாட்டவருக்கும் வெவ்வேறு பொழுதுகளாக இருக்கக்கூடும். ஆகவே பொழுது கடந்த பொதுவான வணக்கங்கள். பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச் சங்கம் இணைந்து நடத்தும் உலக தமிழர் மாநாடு சிறப்புடன் இன்னும் சொற்ப வேளையில் ஆரம்பமாக இருக்கிறது. தமிழ் பாரம்பரியத்துடன் தமிழர் வர்த்தகத்துடன் நெருங்கிய தொடர்பிருப்பதாக வரலாற்று ரீதியாக அறியப்படும் வித்தியாசமான பல தமிழ் கலை அம்சங்களை கொண்ட உல்லாச பயணிகளை ஈர்க்கக்கூடிய.